வணக்கம் நண்பர்களே. லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இனிய மாலை வணக்கம் நண்பர்களே.
இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்மளோட முதல் லைவ் இந்த சேனல்ல. லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். இனிய ஞாயிற்றுக்கிழமை மாலை வணக்கம். அருந்ததியா ஸ்வீட் வந்திருக்காங்க. வாங்க ஸ்வீட், நல்லா இருக்கீங்களா? Hi, how are you to live அப்படின்னு இருக்காங்க. நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சகோ. நம்ம லைவுக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல வந்து முதல் லைவ், முதல் நபராக நீங்க வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. How are you, your அட்ரஸ்ன்னு கேட்டிருக்கீங்க. அட்ரஸ் வந்து யாருக்கிட்டையுமே கேட்கக்கூடாது, நம்ம கொடுக்கவும் கூடாது சகோ. லைவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட லைவ்ல வந்து இன்னைக்கு முதல் ஆளாக வந்திருக்கீங்க, முதல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. முதல் லைக்கும் பண்ணிருங்க சகோ.
Please says my name, I am your best fan. முதல் லைக் பண்ணிட்டீங்க. கொஞ்சம் தமிழில் நேமை மட்டும் தமிழில் கொஞ்சம் எழுதுங்க சகோ. முதல் லைக் பண்ணியிருக்கீங்க. நம்மளோட லைவ்ல முதல் ஆளாக வந்து முதல் லைக் பண்ணி முதல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க சகோ. ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் வேணும் சகோ. தினமும் லைவ் போடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thanks in Hindi please அப்படின்னு இருக்காங்க. நான் தமிழ் தான் சகோ, தமிழ் எனக்கு தெரியும். எஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு தமிழ் தெரியாதுங்களா? ஹிந்தி தான் தெரியுமா? செலக்ட் சகோ வந்திருக்காங்க, பைன்னு சொல்லியிருக்காங்க. லைக் பண்ணிக்கோங்க சகோ. பழச புசா அப்படின்னு சொல்றாங்க. லைக் பண்ணிக்கோங்க சகோ. நீங்களும் ஒரு லைக் பண்ணுங்க. அவர் முதல் ஆளா வந்து லைக் பண்ணியிருக்காங்க. நீங்களும் லைக் போட்டீங்க. ரொம்ப நன்றி சகோ. இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. இனிய ஞாயிற்றுக்கிழமை மாலை வணக்கம். லைவுக்கு இன்று முதல் லைவ் நம்ம சேனல்ல முதல் ஆளா ஒரு சகோ வந்திருக்காரு. ரெண்டாவது லைக் போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஏ ஃப்ராட்னு பேர் வச்சிருக்காரு அவரு. இனிய மாலை வணக்கம் நண்பர்களே.
நம்ம சேனல் ஆரம்பிச்சு இன்னைக்கு முதல் முதலாக லைவுக்கு வர நண்பர்கள் அனைவருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். 3 பேர் லைக் போட்டீங்க, ரொம்ப நன்றி. ஏதாவது சாட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். நம்மளோட சேனலுக்கும் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களோட ஒவ்வொருத்தரோட சப்போர்ட்டுமே எனக்கு ரொம்ப முக்கியம். இனிய மதிய வணக்கம். ஏதாவது சாட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தமிழில் சாட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. இனிய மாலை வணக்கம். ஏதாவது சாட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நம்மளோட முதல் லைவ் நம்ம சேனலில் நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் நான் ஒரு அளவுக்கு யூடியூப்பில் வளர முடியும். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம்.
உங்களோட ஒவ்வொருத்தரோட சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப முக்கியமானது நண்பர்களே. நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் நான் ஓரளவுக்கு வளர முடியும் யூடியூப்பில். இது நம்ம சேனலோட முதல் லைவு. லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். இனிய மாலை வணக்கம். இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. நம்ம சேனல்ல முதல் லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களோட சப்போர்ட் எல்லாம் எனக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் நான் ஓரளவுக்கு யூடியூப்ல வர முடியும் நண்பர்களே. உங்களோட ஒவ்வொருத்தரோட சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப முக்கியம். இனிய மாலை வணக்கம். இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். உங்களோட ஒவ்வொருத்தரோட சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப முக்கியமானது.
இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. ஒரு சகோ வந்தாங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைக் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஹிந்தி தான் தெரியும் போல். எனக்கு வந்து ஹிந்தி தெரியாதனால அந்த சகோ வந்து லைவ் விட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுங்க நண்பர்களே. லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலில் முதல் லைவ் இது. முதல் லைவ் நல்லா போனால் தான் நல்லா இருக்கும், மனசுக்கே நல்லா இருக்கும். வீடியோ போட்டோம்னாலும் வியூஸ் நல்லா போகணும், அதுக்கும் உங்களோட சப்போர்ட் வேணும். நம்ம வீடியோ போட்டுட்டு வியூஸ் நல்லா வரலைன்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம எப்படா வெற்றி அடைய போகிறோம் அப்படின்னு சொல்லி மனசுக்கு சங்கடமாக இருக்கும். அதனால் உங்களோட ஒவ்வொருத்தரோட சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப முக்கியம் நண்பர்களே. உங்களோட சப்போர்ட் இருந்தால் நிச்சயம் வெற்றி அடையலாம். இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். இந்த சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் வீடியோ போட முடியும் நண்பர்களே. இனிய மாலை வணக்கம். ஏதாவது சாட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா எப்படி நண்பர்களே எனக்கு இதாகும். ஏதாவது சாட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். வீடியோஸ் போட்டு இது பண்ணலாம், லைவ் போடலாம்.
இன்னைக்கு கிருத்திகை, புரட்டாசி மாச கிருத்திகை இன்று. யார் யாரெல்லாம் முருகனை வழிபாடு பண்ணுவாங்க, சொந்த வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து முருகனை வழிபாடு செய்யலாம். வெற்றிலை தீபம் ஏற்றி முருகரை வழிபாடு செஞ்சோம்னா நிச்சயமாக பலன் கிடைக்கும். முழு நம்பிக்கையோடு நம்ம எதை செஞ்சாலும் நிச்சயம் பலன் உண்டு. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா. அந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் நண்பர்களே. அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த பாடல். ஒவ்வொரு வரியுமே சூப்பராக இருக்கும். பாடியவரோட குரலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். மியூசிக் சூப்பராக இருக்கும். கேட்குறதுக்கே நல்ல இனிமையாக இருக்கும். இன்றைய தினம் கிருத்திகையினால் முருகருக்கு விளக்கேற்றி இந்த பாட்டை போட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஏதாவது ஷார்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவ் பார்த்துட்டு அப்படியே போயிடுறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஷார்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏதாவது ஷார்ட் பண்ணீங்கன்னா தான் எனக்கு நல்லா இருக்கும் மனசுக்கு. நமக்கும் லைவுக்கு ஆள் வர்றாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும் நண்பர்களே. இந்த சேனலில் வந்து இதுதான் முதல் லைவு. இன்னைக்கு தான் லைவ் போட்டிருக்கேன். இந்த மாதம் வந்து புரட்டாசி மாதம் அப்படின்றதுனால நம்ம சைவமாகவே இருந்து பெருமாளை வழிபாடு செஞ்சோம்னா நிச்சயம் கைமேல் பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அசைவமே சாப்பிடக்கூடாது, சைவமாகவே இருக்கணும். அப்படி இருந்தோம்னா பெருமாள் நம்ம நினைச்சதை நிறைவேற்றி தருவார்னு சொல்லுவாங்க. இந்த மாசத்துல வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம்னாலும் ரொம்ப விசேஷம். புரட்டாசி மாதம் அப்படின்றதுனால பெருமாளுக்கு ரொம்ப உயர்ந்த மாதம்.
தெய்வத்தை நம்புறவங்க வந்து கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. லைவுக்கு வந்துட்டு வந்துட்டு போயிடுறீங்க நண்பர்களே. இது நம்மளோட முதல் லைவ் நண்பர்களே. இந்த சேனலில் நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் நல்லாயிருக்கும். 3 பேர் லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. நான் ஃபஸ்ட்டு வந்து பின்னாடி தோட்டத்தை காட்டியிருந்தேன். இப்போ வந்து அது இருட்டாயிருச்சு, 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் அங்கிட்டு எடுக்க முடியல. அதனால தான் வீட்டுக்குள்ளே வச்சு லைவ் போடுறேன். இனிய மாலை வணக்கம். ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் யாரும் ஸ்டார்ட் பண்ணலை. ஸ்டார்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நம்ம லைவுக்கு. 3 பேர் லைக் பண்ணியிருக்காங்க, 3 பேர் லைவில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, 2 பேர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, 3 பேர் லைக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றி. இனிய மதிய வணக்கம். வெளியே வந்து பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க, அதான் சவுண்டு கேட்குது. இனிய மதிய வணக்கம் நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை மாலை வணக்கம்.
வீட்டில் தையல் மிஷின் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு துணியை போட்டு பை மாதிரி தச்சு மூடி வச்சிட்டோம்னா தூசிகள் படியாமல் நல்லா இருக்கும். நம்ம துணி போடாமல் வச்சிட்டோம்னா தூசி படிஞ்சு ரொம்ப இதாயிரும். அதனால் ஒரு பை மாதிரி தச்சு இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. நம்ம எப்பயாவது தைக்கும்போது தான் எடுப்போம். வீட்டு யூஸ்க்கு வந்து எப்பயாவது தான் ப்ளவுஸ் தைப்போம். அதனால தான் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோம்னா தூசிகள் படியாது. இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. ஏதாவது சாட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த மாதிரி ஜன்னலில் வந்து இப்படி ஜன்னலில் இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம்னா வெயிலோட தாக்கம் வந்து வீட்டுக்குள்ளே இருக்காது. நல்லா வீடு வந்து ஜில்லுன்னு இருக்கும். காட்டன் துணி போடணும். காட்டன் துணி போட்டால் தான் நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஒரு சின்ன டிப்ஸ் தான். இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. இனிய மாலை வணக்கம். சரி, ஒரு அரை மணி நேரம் போட்டு பார்க்கலான்னு தான் அப்படி போட்டிருக்கேன். பார்ப்போம். ஃபஸ்ட்டு லைவ்னால சரியாக ஆள் வரலன்னு நினைக்கிறேன். நாளையிலிருந்து ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் வருவீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. லைவுக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஸ்டார்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுங்கள், அப்படின்னா தான் எனக்கும் நல்லா இருக்கும்.
வெளியே வந்து மிக்சர்கார் வந்திருக்காரு, அதான் மணி சவுண்டு கேட்குது. இனிய மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இனிய மாலை வணக்கம்.